சரி, இன்று ஒரு முக்கியமான ஒருவரோடு நாங்கள் பேச இருக்கின்றோம், ஒரு அரசியல் பிரமுகரோடு. அவர் யார் என்று திரையில் பார்க்கலாம். ஆம், இவர் யார் என்றால் ஷராஃப்தீன் அலி அவர்கள். இவர் மத்திய கொழும்பின் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதான அமைப்பாளராக இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இவர் கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினருமாக இருக்கின்றார் ஷராஃப்டீன் அலி அவர்கள். இப்பொழுது நாம் ஷராஃப்டீன் அலி அவர்களை இந்த நம் நாடு நிகழ்ச்சியிலே நாம் நேரடியாக இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். ஷராஃப்டீன் அலி அவர்கள் தற்போது இந்த நிகழ்ச்சியிலே இணைந்து கொள்வதாக கூறியிருந்தார். இப்பொழுது ஷராஃப்டீன் அலி அவர்கள் எம்மோடு இணைந்து கொள்கின்றார். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் ஷராஃப்டீன் அலி அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய காலை வணக்கங்கள்.
வணக்கம், வணக்கம். அதாவது எவ்வாறு இருக்கின்றது மத்திய கொழும்பு பிரதேசத்திலே உங்களது தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரசார பணிகள்?
ஆம், உண்மையிலேயே ஜனாதிபதியின் தேர்தல் பணிகள் மத்திய கொழும்பில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன.
கூறுங்கள்.
விசேடமாக ஜனாதிபதியுடைய அந்த பொருளாதார புரட்சியிலே மிகவும் நன்மை அடைந்தவர்களாக மத்திய கொழும்பில் இருக்கக்கூடிய சராசரி வாழ்க்கையை வாழக்கூடிய மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கடந்த காலங்களில் ஏற்பட்ட கேஸ் சம்பந்தமான அந்த வரிசைகள், அவற்றுக்கு உடனடி தீர்வு கொடுத்த ஒரு தலைவர் என்ற வகையிலே அவருக்கு நன்றி கடன் செலுத்தக்கூடிய தேர்தலாக இதை அவர்கள் பார்க்கின்றார்கள் என்று நாங்கள் திடமாக நம்புகின்றோம்.
ஆஹா, சரி. அதே நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களது வெற்றி தொடர்பாக கூறும்போது வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் இன்றைய பத்திரிகைகள் கூட இருக்கின்றது. பிரதமர் தினேஷ் குணவர்தன சொல்லியிருக்கிறாரு அமோக வெற்றி பெறுவார் என்று. ஆனால் சஜித் பிரேமதாச தரப்பினர் சொல்றாங்க கருத்து கணிப்புகளின்படி சஜித் பிரேமதாசவே அமோக வெற்றி பெறுவார் என்று.
கருத்து கணிப்புகள் என்பது விசேடமாக சமூக வலைதளங்களின் அறிமுகத்தை தொடர்ந்து அதனுடைய உறுதித்தன்மை கேள்விக்குரியதாகிவிட்டது.
ம்
ஆளுக்கு ஒரு கருத்து கணிப்பை வைத்துக் கொண்டு தன்னுடைய வேட்பாளர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம்
அதை நாங்கள் கணக்கு எடுப்பதாக இல்லை. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே கூட அதிகமான கருத்து கணிப்புகள் சஜித் பிரேமதாச வெற்றி வாகை சூடுவார்கள் தான் சொல்லியிருந்தது.
ம்
ஆனால் கோட்டாபய ராஜபக்சே வாக்குகளுடன் ஒப்பிடும் பொழுது சுமார் 13 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் படுதோல்வி அடைந்தார்.
ம்
எனவே இந்த தேர்தலை நிச்சயமாக இலங்கை வாழ் மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக பார்க்கின்றார்கள் என்பது தான் எங்களுடைய நம்பிக்கை. அந்த அடிப்படையிலே அவர் 50% மேற்பட்ட வாக்குகளை நிச்சயமாக பெறுவார் என்று நாங்கள் திடமாக நம்புகின்றோம்.
அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த மரிக்கார் சொல்லியிருக்கிறாரு சஜித் பிரேமதாசவை தோற்கடிக்க ரணிலும் அனுரையும் இணைந்துள்ளார்கள் என்று ஒரு குற்றம் சுமத்துகிறார். அது உண்மையா?
ரணில் யாரையும் தோற்கடிப்பதற்கு எங்களுக்கு தேவை நாங்கள் பொறுப்பெடுத்த இந்த பணியை எல்லோரும் கைவிட்ட நேரத்தில், எல்லோரும் அதாவது இன்று பெரிய பெரிய இந்த ப்ளூ பிரிண்ட் நிகழ்வுகளை நடத்தி பொருளாதார நிபுணர்களை கொண்டு வந்து பெரிய பெரிய கதைகளை அழைக்கக்கூடியவர்கள் நாடு பிரச்சனையிலே மூழ்கி இருக்கக்கூடிய நேரத்தில் முன்வராத பட்சத்திலே இதை பொறுப்பெடுத்தவர் தான் வெற்றி பெற யோசிப்பாரே ஒழிய அவரை தோற்கடிக்க இவரை தோற்க எங்களை பொறுத்தவரை நாங்கள் இரண்டு பேருமே தோற்கடிக்க தான் தேர்தலை போட்டியிருக்கின்றோம். எங்களுக்கு அனுரகுமார திசாநாயக்கம் தோற்க வேண்டும், சஜித் பிரேமதாசை தோற்க வேண்டும்.
ம்
யாரை வெற்றி அடைய செய்வதற்குரிய பணி எங்களுடைய பணி அல்ல.
ம்
ஏனென்றால் இப்பொழுது நாங்கள் எடுத்த இந்த அதாவது விசேடமாக இந்த IMF வேலை திட்டம் ரணில் விக்ரமசிங்க ஒருவேளை வெற்றி பெறாத பட்சத்திலே அங்கே அது சம்பந்தமாக பாரிய பிரச்சனைகளை சர்வதேச மட்டத்தில் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும்.
ம் ம்
எனவே அவரை அது மரிக்கார் யார் என்பதை சமூக வலைதளத்தை பார்த்தால் தெரியும்.
ம்
அங்கே ரணில் விக்ரமசிங்கிடம் போய் பெர்மிட் கேட்டு அழுதவர் இப்பொழுது அந்த செய்தியை மறைப்பதற்கு அவராக முன் வந்து புதிய செய்தி ஒன்றை பேசிக் கொண்டிருக்கின்றார்.
ம்
அதை நாங்கள் கணக்கில் எடுக்கவில்லை.
சரி, எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மீண்டும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக உங்கள் கருத்து என்ன?
ஆம், ஜனாதிபதி அதாவது சட்ட ஆலோசனை பெறப்பட்டு மீண்டும் வேட்புமனு கோரப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே உள்ளூராட்சி தேர்தல் நடந்தால் புதிய வேட்புமனுக்கான ஏற்பாடுகள் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் செய்யப்படும்.
அதாவது நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது, ஐக்கிய தேசிய கட்சி மூலமாக அல்லது சுயேட்சை குழு மூலமாக கொழும்பு மாநகர சபைக்கு வந்த ஏராளமானோர் இன்று சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக செயற்பட்டு வருகின்றார்கள். கொழும்பு மாநகர சபை உறுப்பினர்கள் சுமார் எத்தனை பேர் சென்றாலும் கூட இன்னும் சஜித் பிரேமதாச பக்கத்தில் வலு இருக்கிறதா அல்லது அதிகமானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்?
இல்லை, கடந்த தேர்தலிலே குறிப்பிட்ட சில பேர் ஐக்கிய மக்கள் சக்திக்கு போய் அந்த வேட்புமனுவில் கைச்சாத்திட்டார்கள்.
ம்
ஆனால் அவர்கள் ஓரிருவர் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் வந்தார்களே ஒழிய இங்கிருந்து யாரும் செல்லவில்லை.
ம் ம்
ஏற்கனவே சென்றவர்கள் அங்கே இருக்கின்றார்களே ஒழிய அப்படி யாரும் செல்லவில்லை.
ம்
அது மட்டுமல்ல, அந்த வேட்பு மனுவிலே முன்னாள் உறுப்பினர்கள் என்று பார்த்தால் சுமார் 80% ஐக்கிய தேசிய கட்சி பட்டியலில் தான் கைச்சாத்திட்டிருந்தார்கள்.
ம்.
அவர்கள் இன்று ரணில் விக்ரமசிங்க வெற்றிக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் அங்கே ஏற்படவில்லை.
சரி, இன்றைய காலை பொழுதில் எம்முடன் இணைந்து கொண்ட கொழும்பு மத்திய கொழும்பு ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளரும் அதே போன்று கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினருமாகிய ஷராப்தீன் அலி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி
நன்றி நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை வழங்கி உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. ஆம், அது கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் அதே போன்று மத்திய கொழும்பு ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளருமாகிய ஷராஃப்தீன் அலி அவர்கள்.